அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னன்னா ஒரு ஆட்டுப்பண்ணையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ஆட்டுப்பண்ணை பேர் என்னன்னா ஜேஆர் ஆட்டுப்பண்ணை. நல்லா ஆடு வந்து தரமாக இருக்குங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா கூட பார்த்து பேசி வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஆடு தரமாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள் எப்படி அழகாக மேய்ஞ்சிட்ருக்குது. இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள். தா அங்கே நீங்கள் வந்தீங்கன்னா கூட விலை பேசி பார்த்து வாங்கிக்கலாம். எங்ககிட்ட வந்து வளர்ப்பு குட்டியும் இருக்குது, அறுப்பு குட்டியும் இருக்குது, கருப்பு குட்டியும் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கூட வாங்கிக்கலாம். ம் இது பதினெட்டு வகையான தானிய வகைகளை வந்துட்டு நாங்கள் வந்து தீவனமாக கொடுக்குறோம். ஒரு வேளை ரெண்டு வேளை வந்து தீவனம் போடுவோம். ஒரு வேளை வந்து கடலக்குடி. இந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம.